வணக்கம் நேயர்களே, சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த, நமது மாவட்டத்தை சார்ந்த அரசியல் பிரமுகர்களை வந்து சந்தித்து நமது மாவட்டத்திற்கு அடையாளமாக விளங்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் பிரமுகர்களையும் அவங்க வந்து எப்படி அரசியலுக்குள்ள வந்தாங்க, அவங்களுடைய அரசியல் பயணம் எவ்வாறு அமைந்தது, இத்தனை வருட காலமாக அரசியலில் அவங்களுடைய மறக்க முடியாத அனுபவம் போன்ற பல விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுட்டு வரோம். அதுபோக இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அரசியல் சம்பவங்களையும் அரசியல் நிகழ்வுகளையும் பற்றிய விளக்கங்களையும் அவங்களிடம் வந்து கருத்துக்களாக கேட்டு பெற்றுட்டு வரோம். அப்படி இந்த வாரம் நாம் யாரை பார்க்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்திலேயே ஒரு பெயர் பெற்று ஒரு நல் மதிப்புடன் இன்று வரை கட்சியிலும் சரி பொதுமக்களிடமும் நற்பெயரை பெற்று விளங்கக்கூடிய திருநெல்வேலி AAVIN CHAIRMAN மற்றும் அஇஅதிமுகவின் கழக அமைப்பு செயலாளர் திரு சுதா கே பரமசிவன் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்,
வணக்கம். வணக்கம் சார். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வந்து பல அரசியல் தலைவர்களை வந்து சந்திச்சு வரோம். அவங்கள்ட்ட கேட்குற அதே கேள்வி உங்கள்கிட்ட கேட்கும், எப்படி முத முதல்ல நீங்கள் அரசியலுக்குள்ளே வந்தீங்க?
அரசியல் தலைவருங்க என்ன சொல்ல முடியாது, அதிமுக தொண்டன் தான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, புரட்சித் தலைவர் MGR இந்த இயக்க இயக்கத்தை ஆரம்பிக்கும்போது சாதாரண ரிக்ஷா தொழிலாளி, கைவண்டி இழுப்பவர், இந்த மாதிரி அதுக்காக தான் அந்த இயக்கத்தை அடிப்பட்ட மக் கஷ்டப்பட்ட மக்களுக்காக அடிப்பட்ட மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தங்கத் தலைவர் புரட்சித் தலைவர் MGR ஆல் உருவாக்கப்பட்ட இயக்கம். அந்த இயக்கம் பதினா பத்து ஆண்டுகள் முடிசூடா மன்னனாக பத்திரிகையில் பார்க்கும்போது, சுதந்திர தின விழா ப ஆகஸ்ட் பதினஞ்சு பத்திரிகையில் படி படிக்கும்போது தொடர்ச்சியாக பத்து வருஷம் TAMILNADU செ செஞ்சாட்சி கோட்டையில் மாண்புமிகு TAMILNADU முதலமைச்சராக என் தங்கத்தலைவர் புரட்சித்தலைவர் MGR அவர்கள் கொடியேற்றிய வரலாறு. அந்த வரலாறை TAMILNADU டில் இது வரைக்கும் யாரும் உடைக்கலை. அதே போல் மாண்புமிகு அம்மா தங்கத்தலைவி சிங்கத்தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் ஆறு ம பல முறை முதலமைச்சராக ஆறு முறை முதலமைச்சராக பொறுப்பேற்று செஞ்சாட்சி கோட்டையில் கொடியேற்றிருக்கிறாப்புல. இந்த மாதிரி அன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு பெரிய வரலாறு இருக்குது. இது யாருக்காக உருவாக்கப்பட்ட இயக்க இயக்கம் என்பதை நான் முதலே சொல்லியிருக்கேன். இப்போ சார் கே நீங்கள் கேட்டீங்க, ஏ எதுக்காக இந்த கட்சிக்கு வந்தீங்க அப்படின்னு. ஏ நாங்கள்லாம் MGR படம் பார்த்து MGR ரசிகராக தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்தானம் கருணாநிதி ஆரம்பிக்கப்பட்ட திமுகவிலிருந்து புரட்சித் தலைவரை வஞ்சக வஞ்சகத்தை பண்ணதுனால, எம் தலைவரை ஏமாற்றுறதுனால தலைவர் கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் நாங்கள்லாம் சின்ன வயசு, நாங்கள்லாம் MGR ரசிகராக அந்த இயக்கத்துக்கு வந்து சேர்ந்தோம். அதுக்கப்புறம் மாண்புமிகு அதுக்கப்புறம் புரட்சித் தலைவர் காலத்துக்கு அப்புறம் மாண்புமிகு தங்கத்தலைவி சிங்கத்தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் தலைமையேற்று இந்த கட்சியும் ஆட்சியும் இருக்குமா, கட்சி இருக்குமா அப்படின்னு பல கேள்விகள் எண்பத்தொம்போதில் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் போட்டியிட்டு அப்போ சேவல் புறா என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்போ ரெண்டாக பிரிவு பிரிவு ஏற்பட்ட போது முப்பத்தி ரெண்டு இடத்த சட்டமன்ற உறுப்பினரே மாண்புமிகு தங்கத்தலைவி சிங்கத்தலைவி இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா மக்கள் தீர்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தொண்ணூற்றொன்றில் மாண்புமிகு தங்கத்தலைவி சிங்கத்தலைவி தொண்ணூற்றொன்றில் மீண்டும் முதலமைச்சராக வந்தாப்புல அம்மாவுடைய ஆட்சி சிறப்பாக ஆட்சி பண்ணாங்க. நான் தொண்ணூற்றி ஆறில் இதய தெய்வம் தங்கத்தலைவி மாண்புமிகு அம்மாவால் தொண்ணூற்றி ஆறு ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினராக எனக்கு அந்த வாய்ப்பு அம்மா வழங்கினாப்புல. ஆறு ஆறாவது வார்டு வெற்றி பெற்றேன். அதுக்கப்புறம் மண்டல தலைவராக, தச்சை மண்டல தலைவராக பொறுப்பேற்ற வாய்ப்பு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. அஞ்சு ஆண்டுகள் தச்சை மண்டல தலைவராக பொறுப்பேற்றேன். தொண்ணூற்றி எட்டில் பொதுக்குழு உறுப்பினர் பதவி இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்கள் பொதுக்குழு உறுப்பினர் பதவி கொடுத்தாப்புல. சிறப்பாக பணி கழக பணி ஆற்றினேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தில் சில மாவட்ட அரசியலில் சில காரணங்களால் சில பேர் திமுகவுக்கு சென்றார்கள். அதுக்கப்புறம் மாண்புமிகு இதய தெய்வம் தங்கத்தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் எனக்கு பகுதிக்கழக செயலாளர் பதவி ரெண்டாயிரத்தில் கொடுத்தாப்புல. பகுதிக்கழக செயலாளர் பதவியும் சிறப்பாக பணியாற்றினேன். இரண்டாயிரத்தி மூணு கழக மாவட்ட செயலாளர் பதவி மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொடுத்தாப்புல. அது நாலு வருஷம் சிறப்பாக பணியாற்றினேன். அதுக்கப்புறம் அம்மா வந்து பேரவைச் செயலாளராக ஏழு ஆண்டுகள் பேரவைச் செயலாளராக இதுவரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் NELLAI மாவட்டத்தில் மாண்புமிகு அம்மா அவர்கள் காலத்தில் இதுவரைக்கும் நான் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் பதவியில் இருந்திருக்கேன். அதுக்கு எல்லா பு எல்லா புகழும் இறைவனுக்கும்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா புகழும் என் தங்கத்தலைவி புரட்சித்தலைவி அம்மாவுக்கு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சாதாரண தொண்டனோ பெரிய பதவிக்கு வரக்கூடிய ஒரே இயக்கம் இந்தியாவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்கள் பல வரலாறை படைச்சிட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் அந்த இயக்கத்தில் இருக்கோம்னா அம்மாவுக்காகவும் MGR உக்காகவும் இந்த இயக்கத்தை உருவாக்கின தலைவர் இந்த இயக்கம் ஆரம்பித்து நாற்பத்தேழு நாற்பத்தேழு ஆண்டுகள் ஆகுது. இன்றைக்கி இந்தியாவிலே முப்பது ஆண்டுகள் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்க ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். அதுக்கு அம்மாவுக்கு பிறகு மாண்புமிகு TAMILNADU முதலம முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மா மறைவுக்கு பின்பு முதலமைச்சராக பதவியேற்றாப்புல இன்னைக்கு நாலு வருஷம் சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்காப்புல. மக்களும் சிறப்பாக த ஒவ்வொரு மக்களுடைய TAMILNADU டில் ஒவ்வொரு மக்கள் நிலையும் புரிஞ்சு ஒரு சாதாரண விவசாயி முதலமைச்சர் ஆகியிருக்காருன்னா இன்றைக்கி TAMILNADU டில் ANNAN எடப்பாடி பழனிசாமி ANNAN தான் என்பதை மக்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். TAMILNADU TAMILNADU டில் எத்தனை முதலமைச்சரை சந்திச்சிருக்காங்க, என் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR அவர்களை சந்திச்சிருக்காங்க, மாண்புமிகு அம்மா அவர்களை சந்திச்சிருக்காங்க, TAMILNADU மக்கள் சந்திச்சிருக்காங்க. ஒரு விவசாயி முதலமைச்சரானது TAMILNADU டில் தான் முதல் ட்ரிப்பு. சிறப்பாக மக்கள் பணியாற்றிட்டு இருக்காப்புல. அதே மாதிரி அம்மா வந்து மாவட்ட செயலாளருக்கு அப்புறம் அமைப்பு செயலாளர் பதவி கொடுத்தாப்புல. இன்னைக்கு அமைப்பு செயலாளர் பதவி நாலு வருஷமாக கழகத்துக்கு சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்கேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளோ சோதனைகளை சந்தித்தாலும் சோதனைகள்லாம் வென்று வெற்றியை நாட்டக்கூடிய ஒரே இயக்கம் இந்தியாவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை தெரிவிச்சுக்கிட்டேன். கட்சி எத்தனை மட்டமோ எல்லா பக்கமும் இந்தியாவில் எத்தனை கட்சியில் உடஞ்சிருக்கு, சேர்ந்ததே கிடையாது. ஆனால் அம்மா இருக்கும்போது தான் கட்சி உடஞ்சாலும் திருப்பி கட்சியை சேர்த்து இரட்டையிலையை மீட்டு ஆட்சி தந்தவர் தங்கத்தலைவி புரட்சித் தலைவி அம்மா என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம வந்து பல அரசியல் தலைவர்களையும் மாவட்ட பிரதிநிதிகளையும் எடுத்திருக்கோம். ஆனால் வந்து ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய மாநில பொறுப்பு வகிக்கக்கூடிய ஒரு அரசியல் பிரமுகர்களை வந்து இப்போ தான் நம்ம சந்திக்கிறோம். முதல் முறையாக உங்களையும் நாங்கள் பேட்டி எடுக்கோம். சொல்லுங்கள் சார், இந்த மாநில அமைப்பு செயலாளர் அஇஅதிமுகவினுடைய அமைப்பு செயலாளர் பதவி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பதவி கிடைத்தவுடன் மன மகிழ்ச்சி எவ்வளோ தூரம் இருந்தது?
மன மகிழ்ச்சி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அம்மா வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் ஒரு சாதாரண தொண்டனும் பெரிய பதவிக்கு வரக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை அம்மா காலத்தில் அம்மா நிரூபிச்சுட்டு போயிருக்காங்க. இதுக்கு உதாரணம் நிறைய சொல்ல முடியும். அது நடந்து முடிஞ்ச முன்னாள் சத்தா சாத்தான்குளம் THERTHAL இல் அந்த நீலமேகங்கிற ஒரு வேட்பாளர் அம்மா அறிவித்தாங்க. நீலமேகம் வர்ணம் வந்து வெள்ளை அடி தான், வெள்ளை தான் அடிச்சுட்டு இருந்தாப்புல, செவத்துக்கு வெள்ளை அடிச்சுட்டு இருக்கார். அம்மா வந்து யாரை வேட்பாளர் அறிவிக்கணும் அவருக்கே தெரியாது. அவரே வேட்பாளர் அம்மா அறிவித்தாங்கன்னு அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கட்சியில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சாதாரண தொண்டனும் பெரிய பதவிக்கு வரக்கூடிய ஒரே இயக்கம் இந்தியாவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் இந்த வேட்பாளர் அப்படின்னு சொன்ன உடனே தான் எனக்கு இந்த இது விஷயம் ஞாபகம் வருது. அதாவது வந்து ஒரு மூன்று முறை தொடர்ச்சியாக வந்து வார்டு உறுப்பினராக இருந்தீங்க. அந்த ஒரு விஷயம்ன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து நீங்கள் வெற்றி பெற்ற வார்டுன்றது வந்து பெரும் பெரும் அரசியல் பிரமுகர்கள் இருந்த ஏரியா அப்படின்னும் போது அந்த ஏரியாலேயே வந்து இக்கட்டான சூழ்நிலையிலையும் வந்து வெற்றி பெற்று வந்தீங்க தொடர்ந்து மூன்று முறை அப்படின்னு.
ஆமாம், தொண்ணூத்தாறு அம்மா மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு TAMILNADU முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்கள் தொண்ணூத்தாறு வாய்ப்பு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, ரெண்டாயிரத்தி ஆறுலேயும் வாய்ப்பு கொடுத்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுலேயும் வாய்ப்பு கொடுத்தாங்க. நாலாவது முறையாக எனக்கு வெற்றி வாய்ப்பு பறிக்கப்பட்டது.
ம்
பறிக்கப்பட்ட பல அரசியல் சூழ்ச்சியின் காரணமாக பறிக்கப்பட்டதை தவிர அதிமுக கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு வெற்றி வெற்றிக்குள்ள வார்டு தான். ஏன்னா அது அதிமுக கோட்டை. இதில் நீங்கள் கேட்கவும் சொன்னீங்க, முக்கியமான ஆட்கள் அதில் வந்து திமுகவில் முக்கியமான ஆட்கள் பெரிய பொறுப்பில் இருக்கவங்க ஜாம்பான்கள், திருநெல்வேலி மாவட்டத்தில் ஜாம்பான்கள் இருக்கக்கூடிய வார்டில் நான் ஜெயிச்சேன்னா சுதா பரமசிவத்துக்குன்னு செல்வாக்கு கிடையாது. அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாருக்கும் சொந்த செல்வாக்கு கிடையாது. ரெட்டலை MGR இயக்கம் ரெட்டலை தான். அந்த ரெட்டலை தான் எங்கேனாலும் ஜெயிக்குங்கிறத என்னுடைய கருத்து. எப்போதுமே நான் மாவட்ட செயலாளர் கூட்டத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற NELLAI மாவட்டத்தில் நடக்கிற கூட்டத்திலலாம் என்னுடைய என்னுடைய பதிவு தான் இருக்கும். என்னுடைய பதிவு பதிவு இருக்கும் பதிவு இருக்கும். என்னென்னா யாருக்கும் சொந்த செல்வாக்கு கிடையாது. எல்லாருக்குமே எல்லாமே MGR அம்மா ரெட்டாளா இவங்களுக்கு தான் இதுதான் ஜெயிக்கும் அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லுவேன். அதுதான் உண்மை, மாற்றுக்கருத்தே கிடையாது. சொந்த செல்வாக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் மூணு முறை ஜெயிச்சிருக்கோம்னா அம்மா அம்மாவும் MGR உடைய எதுவும் தான் ஜெயிச்சதை தவிர எனக்கு சொந்த செல்வாக்கு எதுவும் கிடையாது. மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும். ஒரு உறுப்பினர் மாமன்ற உறுப்பினராக வரக்கூடியவங்க அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். கவுன்சிலர் மாமன்ற உறுப்பினராக வரக்கூடியவங்க டெய்லி மக்களை சந்திக்கணும். லைட் எரியலம்பாங்க, லைட்டு உடனே செஞ்சு கொடுக்கணும். சில சின்ன சின்ன பிரச்சனை தான் அவங்க சொல்லுவாங்க, அதை நம்ம உடனே செஞ்சு கொடுத்தோம்னா இந்த மூன்று முறை ஜெயிக்கிறதுக்கு காரணம் அம்மாவுடைய ஆட்சி ஒரு பக்கமும், என்னுடைய மக்கள்கிட்ட ஒரு அணுகுமுறையும், இந்த கட்சி மேலே உள்ள அணு இந்த கட்சி மேலே ஒரு மரியாதையும் தான் வெற்றிக்கு வாய்ப்பை தவிர வேறு ஒன்றும் வாய்ப்பு இல்லை.
இப்போ நீங்கள் சொல்லும்போதே வந்து ரொம்ப அருமையாக சொல்லிட்டீங்க. ஏன்னா வந்து அஇஅதிமுக அப்படின்ற ஒரு கட்சியினுடைய அந்த சின்னத்தை பயன்படுத்தி தான் பலர் வந்து அந்த வெற்றின்றதை பெற்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சார், உங்கள்கிட்ட இந்த ஒரு கேள்வியை நான் முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு சிறந்த பேச்சாளர் அப்படின்றத நாங்கள் கேள்விப்பட்டோம்.
பேச்செல்லாம் ஒன்றும். நாங்கள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்சியில் நான் நான் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக இருக்கோம். சின்ன பிள்ளையிலே MGR ரசிகர். நாங்கள் வந்து பல தலைவர்களை நெருங்கி சந்திச்சிருக்கோம். பல தலைவர்களை பேச்செல்லாம் நாங்கள் கேட்டிருக்கோம். ANNAN காளிமுத்து அண்ணன்லாம் ரொம்ப சிறப்பாக பேசுவாப்புல. அந்த மாதிரி நாங்கள் TAMIL பெரிய பேச்சாளர்லாம் கிடையாது. நடைமுறையில் உள்ள அரசியல், யார் இந்த இயக்கத்துக்கு துரோகம் செய்தாலும் சரி, யார் இயக்கத்துக்கு துரோகம் செய்தவங்க நிறைய பேர் இந்த கட்சியில் இருந்து வெளியே போயிருக்காங்க, திருப்பி வந்து சேர்ந்துருக்காங்க. எனக்கு அந்த கட்சி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு துரோகம் யார் செய்தாலும் சரி என்னை என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது. அதை வந்து நான் பொதுக்கூட்டத்திலே ரொம்ப எல்லாத்தையுமே இங்கேருந்து போனவங்களை அவ்வளோத்தையுமே நான் வந்து ரொம்ப மோசமாக பேசியிருக்கேன். ஏன்னா அதில் MGR மேலே உள்ள ஒரு அன்பு, அம்மா மேலே உள்ள அன்பு.
அந்த அந்த ஒரு தைரியத்தை வச்சு தான் நான் ஒரு சிறந்த பேச்சாளர்.
ஏன் அப்படின்னா அந்த இயக்கம் பல பொறுப்புகளை கொடுக்காங்க. பொறுப்புகளை கொடுத்தவங்க அடுத்தால அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கூட்டணுங்காக, அவங்களோட வசதி வாய்ப்பை கூட்டணுக்காக அடுத்த இயக்கத்துக்கு போகிறாங்க. அப்படிலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து ஒரு சிலர் தான் இருப்பாங்க. இப்போ வந்து இந்த தொண்டர்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து எதுவும் எதிர்பார்த்து கிடையாது. ரெட்டலை ஓட்டு போடணும். இந்த கட்சி வந்து MGR ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், விதை வந்து MGR விதை, அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கு அப்படிம்பேன். அஸ்திவாரத்தை யாரும் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. எங்களுடைய எங்களுடைய பயணம், எங்களுடைய என்னுடைய மூச்சு இருக்க வரைக்கும் இந்த வேட்டியும் மாற்ற மாட்டேன், சின்னத்தையும் மாற்ற மாட்டேன், கொடியும் மாற்ற மாட்டேன் என்பதை TAMILNADU மக்களுக்கு மட்டும் NELLAI மாவட்ட மக்களுக்கு, அடிப்பட்ட மக்களுக்கு யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, சுதாபுரம் தான் அவர் அதிமுக தான், வேறு எந்த கட்சிக்கும் போக மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த இயக்கம் வந்து அப்படி எங்களை உருவாக்கியிருக்கு. அம்மா உருவாக்கியிருக்காங்க, MGR உருவாக்கியிருக்காப்புல. இப்போ நாலு ஆண்டுகள் ANNAN எடப்பாடி பழனிசாமி அண்ணன் மக்களுக்கு இந்த CORONA ன்னு ஒரு நோய், பெரிய வைரஸ் பார்த்திங்கன்னா இந்தியா பூரா ஒழிப்பு போட்டுட்டு இன்றைக்கி அதை வந்து சரி செய்து மக்களை காப்பாற்ற, எப்படி காப்பாற்றுறது, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் புரட்சித் THALAIVAR மாண்புமிகு அம்மா அவர்கள் உழைக்கிற மாதிரி இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி அண்ணன் பல மாவட்டத்துக்கு சென்று ஆய்வு செய்து சரி செய்து இந்த மக்களை காப்பாற்றணுங்கிற எண்ணத்துக்காக அவர் ஆட்சி சிறப்பாக நடத்திட்டு இருக்காருன்னு என்னுடைய கருத்து.
ஒரு மாநில பொறுப்பு வகிக்கக்கூடிய நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து உங்கள் க கட்சியினுடைய தலைவி செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களை வந்து சந்தித்த தருணம்ன்றது ஒரு தருணம் இருக்கும். அந்த தருணம்
அம்மாவை சந்தித்தேன். அம்மா அம்மாவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு ஒரு ஏழு எட்டு முறை கிடச்சிது. அது வந்து தெய்வத்தை சந்திக்கிற மாதிரி தான். அந்த வாய்ப்பை வந்து எங்களுக்கு அன்னைக்கு உள்ள அரசியல் சூழ்நிலையின் காரணமாக மாண்புமிகு அம்மா அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை தெய்வத்தை சந்தித்த மாதிரி தான் அந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அதெல்லாம் பெரிய பாக்கியம் என்னுடைய வாழ்க்கையில். அம்மாவை சந்தித்தது, அம்மாவுக்கு நான் வந்து நிதி கொடுத்தது, அம்மாவுக்கு வந்து அம்மா மாவட்ட செயலர் அறிவிக்கின்ற போது, அமைப்புச் செயலர் அறிவிக்கின்ற போது, பகுதிச் செயலர் அறிவிக்கின்ற போது, மாமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்கின்ற போது, மண்டல தலைவராக பொறுப்பேற்கின்ற போது அந்த வாய்ப்பெல்லாம் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. நாங்கள் நான்லாம் அம்மாவை சந்திக்கின்ற போது தெய்வத்தை பார்க்கக்கூடிய அதே ஒரு கோயிலுக்கு போனால் தெய்வத்தை எப்படி தரிசனம் பண்ணுவோமோ அந்த நோக்கத்தில் தான் இதய தெய்வம் மாண்புமிகு அம்மாவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது என்பதை பெருமையாக என்னுடைய வாழ்வில் பெருமையாக நினைக்கிறேன்.
சார், இப்போது இந்த திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய ஆவினுடைய சேர்மனாக நீங்கள் இருக்கீங்க.
ம்.
சொல்லுங்கள் சார், அந்த ஒரு பதவி வந்து உங்களுக்கு எப்படி கொடுத்தாங்க? அதை கிடைச்சம்போது வந்து உங்களுடைய நோக்கம் வந்து இந்த ஒரு நிறுவனத்தை வந்து நம்ம வளர்ச்சி பாதை கொண்டு போகணும்னு வச்சுருப்பீங்களா? அந்த விஷயங்கள் பற்றி.
அது இது மாண்புமிகு TAMILNADU முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்தேன். தூத்து ஆவினை வந்து ரெண்டாக பிரித்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பிரிக்கப்பட்டது. இந்த திருநெல்வேலி மாவட்டம் காலியாக இருந்தது. TAMILNADU முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து, அதே போல் பால்வளத்துறை அமைச்சர் அண்ணன் ராஜேந்திர பாலாஜி சந்தித்து, ஆனால் திருநெல்வேலி மாவட்டத்தில் AAVIN தலைவர் பதவி காலியாக இருக்கிறது என்பதை தெரிவித்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு TAMILNADU முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராஜேந்திர பாலாஜி நம்ம பால்வளத்துறை அமைச்சரை கூப்பிட்டு சொன்னாப்புல. அந்த அடிப்படையில் THERTHAL THERTHAL முறையாக வைத்து THERTHAL முறைப்படி தேர்தலை சந்தித்து தற்காலிக தலைவராக ஒரு ஆறு மாதம் தற்காலிக தலைவராக பொறுப்பேற்று மக்கள் பணி ஆ AAVIN பொறுப்பேற்று பொறுப்பேற்று செயல்பட்டேன். திருப்பி THERTHAL அறிவித்த உடனே திருப்பி போட்டியின்றி AAVIN தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். தேர்ந்தெடுத்து இன்றைக்கி வந்து AAVIN நிர்வாகம் வந்து ரெண்டாக பிரிக்கப்பட்ட போது திருநெல்வேலி AAVIN நிர்வாகம் வந்து ஒரு இருபத்தையாயிரம் லிட்டர் பால் தான் விற்பனையாக இருந்தது. இன்றைக்கி அனைத்து நிர்வாகிகள் பால் பால் நிர்வாகி அனைத்து பேரும் சேர்ந்து ஒரு முப்பத்தையாயிரம் லிட்டர் பால், பத்தாயிரம் லிட்டரு சேல்ஸை நாங்கள் கூட்டியிருக்கோம். இன்றைக்கி வந்து AAVIN நிர்வாகம் வந்து சிறப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் தங்கத் தலைவரால் உருவாக்கப்பட்ட AAVIN நிர்வாகம் எண்பத்தி மூணுலேருந்து இன்றைக்கி வந்து நடந்த சுதந்திர தினத்தை ஆகஸ்ட் பதினஞ்சு AAVIN CORONA வில் சிறப்பாக AAVIN நிர்வாகம் செயல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்கள் மேலாளர் அறிவியை கூப்பிட்டு ச சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நிர்வாகத்தை AAVIN நிர்வாகத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது என்பது NELLAI மாவட்டத்துக்கே TAMILNADU க்கே இருபத்தி மூ இருபத்தி மூணு யூனியன் தலைவர்கள் இருக்காங்க. TAMILNADU டில் யாருக்குமே CORONA வில் இந்த மாதிரி தீவிரமாக வேலை பார்த்து சான்றிதழ் வழங்கப்படவில்லை என்பதை தெரிவிச்சுக்கிடுங்க. சிறப்பாக பணியாற்றினாங்கன்னு சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காப்புல. அதே போல் ஒன்பதாம் தேதி TAMILNADU முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கே வந்து ஆய்வு நடத்திய போது அப்போதுமே அந்த ஸ்க்ரீனில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முதலமைச்சர் TAMILNADU முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி என்னன்ட்டா AAVIN நிர்வாகம் CORONA வில் நல்லா செயல்பட்டது, நாங்கள் என்னென்ன சொன்னோமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக AAVIN நிர்வாகத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்கள் சொன்னாங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா மக்கள் பணி மக்கள் பணி எப்படி முக்கியம் என்பதை எங்களுக்கு வழிகாட்டிய இதய தெய்வம் புரட்சித்தலைவர் MGR அவர்களும் மாண்புமிகு அம்மா அவர்களும் மக்கள் பணி ரொம்ப முக்கியம் அப்படிம்பாப்புல. இந்த பால் AAVIN நிறுவனம் வந்து குழந்தைகள் குடிக்கக்கூடிய ஒரு குழந்தைகள் டெய்லி உண்ணக்கூடிய குடிக்கக்கூடிய பால், அதனால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து டெய்லி முக்கியத்துவம் கொடுத்து அது எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அந்த நிர்வாகத்தை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலுமாக பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறோம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து CORONA காலகட்டத்தில் வந்து TAMILNADU அரசின் முதலமைச்சர் வந்து பல அறிவிப்புகள் கொடுத்தாங்க. அதில் முக்கியமான அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பால் துறை சார்ந்த பால்வளத்துறை சார்ந்த தொழில் வந்து முடங்கிவிடக்கூடாது, அது வந்து ரொம்ப உயிர்ப்புடன் இருக்க வேண்டிய துறை, மருத்துவத்துறை மாதிரி அது ஒரு உயிர்ப்புடன் இருக்க வேண்டிய துறை அப்படின்னு சொன்னாங்க. இந்த CORONA காலகட்டத்தில் வந்து எந்தெந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் முதல்ல எடுத்தீங்க சார்?
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய மேற்பார்வையில் வெளி மாநிலத்திலிருந்து ப பஸ் மூலியமாக வந்தவர்களுக்கெல்லாம் அவர்கள் ஃபோன் மூலியமாக எங்களுக்கு உத்தரவிட்டு உடனடியாக AAVIN நிர்வாகம் அவங்கள போய் சந்தித்து பால் பால் வழங்கப்பட்டது. அதே போல் ஒவ்வொரு AAVIN பூத்தும் நாங்கள் நாங்கள் பொறுப்புக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நூற்றி பத்து புதிய ஏஜென்ட் நியமி நியமனம் செய்து பால் பாலுடைய உற்பத்தியை உற்பத்தியும் பெருக்கியிருக்கோம், வியாபாரத்தையும் பெருக்கியிருக்கோம். இந்த CORONA நேரத்தில் ஆவினில் போய் AAVIN ப பூத்த பூத்தில் போய் யார் எந்த நேரம் பால் கேட்டாலும் எவ்வளோ பால் கேட்டாலும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை அறிவித்தோம். அது அந்த அடிப்படையில் மா மாவட்ட ஆட்சித்தலைவருடைய மேல் மேல்பார்வையில் AAVIN நிர்வாகம் சிறப்பாக செயல்பட்டது என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
பெரும்பாலான அரசியல் பிரமுகர்களை சந்திக்கும் போது வந்து பல விஷயங்களை வந்து நம்மளிடம் ஷேர் பண்ணுவாங்க. ஒவ்வொரு அரசியல் பிரமுகர்களுக்கும் வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணம் அப்படின்றது வந்து அரசியல் ரீதியாக ஒரு விஷயம் இருக்கும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத தருணம் அப்படின்னு எதை நினைவு கூறுவீங்க
மறக்க முடியாத ச அம்மாவை சந்தித்ததெல்லாம் மறக்க முடியாத விஷயந்தான். பல முறை அம்மாவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அம்மாவை நான் சந்திக்கின்ற போதெல்லாம் அதெல்லாம் வாழ்க்கையில் மறக்க முடியாத விஷயம். அதே மாதிரி அம்மா இறந்ததையும் மறக்க முடியாத விஷயம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சார்? இப்போ பார்த்தீங்கன்னா அஇஅதிமுகவினுடைய மாநில பொறுப்பில் இருந்தாலும் கூட நமது NELLAI மாவட்டத்திற்கு சொந்தமான நபர் வந்து நீங்கள் இருக்கீங்க. சொல்லுங்கள் சார், இந்த மாவட்டத்தை பொறுத்தளவு வந்து அதிமுகவினுடைய வளர்ச்சி பாதைன்றது வந்து எவ்வளோ தூரத்தில் கொண்டு போயிட்டு இருக்கீங்க?
அதிமுகவுடைய வளர்ச்சி பாதை வந்து ரொம்ப ரொம்ப செயல்பாடு மாவட்ட செயலாளர் இப்போ மாவட்டத்தை இரண்டாக இரண்டாக மூன்றாக பிரித்து மாண்புமிகு TAMILNADU முதலமைச்சர் ANNAN அவர்களும், துணை முதலமைச்சர் ANNAN OPS ANNAN அவர்களும், ஒருங்கிணைப்பாளர் ANNAN எடப்பாடி பழனிசாமி ANNAN அவர்களும், ANNAN OPS அவர்களும் தலைமையில் இயங்கி இயங்கி கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக பணியாற்றி வருகிறது. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ மாவட்டத்தை மூணாக பிரித்து போட்டிருக்காப்புல. அன்றைக்கி முதலமைச்சர் வருகின்ற போது கூட மாவட்ட செயலாளர்லாம் கூப்பிட்டு நல்ல சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இது கோட்டை. இந்த NELLAI மாவட்டம் எழுபத்தி எழுபத்தேழு MGR இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கின்ற போதே NELLAI மாவட்டம் வந்து எக்கு அண்ணாதிமுக கோட்டை என்பதை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலிலும் மக்கள் நிரூபிப்பார்கள் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
நான் அடுத்த ஒரு கேள்வி கேட்கணும்னு நினச்சேன், நீங்களே அதற்கான ஆன்சரை சொல்லிட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுடைய சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் ஆயத்தப்படுத்திட்டு இருக்கீங்க? NELLAI மாவட்டத்தை பொறுத்தளவு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எவ்வளோ தூரம் தயாராகிட்டு இருக்கீங்க?
அதாவது நீங்கள் கேட்குறது வந்து அதிமுக எப்படி நீங்கள் வெற்றி பெறதுக்கு என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்குங்க.
ம்.
அதிமுக வெற்றி பெறதுக்குடைய களம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக களம் வந்து THERTHAL களம் வந்து கட்சி களம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, THERTHAL நேரத்தில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் வந்து தேர்தலுக்கு முன்னாடி தான் தயாராவாங்க. இப்போ பொதுக்கூட்டங்கள்லாம் CORONA காரணமாக இருக்கனால பொதுக்கூட்டம்லாம் நடத்தக்கூடாது அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சதுனால பொதுக்கூட்டம் தான் நடத்த முடியல. மக்களை சந்திக்க நாங்கள் வந்து இப்போ என்னுடைய பணி காலையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையிலே காலையிலே அஞ்சரை மணிக்கு என்னுடைய பணி இயக்க பணி ஆரம்பிச்சிடும். தொண்டர்களை சந்திப்பேன். தொண்டர்களை சந்தித்து அவங்களுக்குள்ள குறைபாடுகளை கேட்பேன். அதே மாதிரி பொறுப்பில் இருக்கிறவங்க அவங்கவுங்க சக்திக்கு தக்கன இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும், ஆட்சியை காப்பாற்ற வேண்டும், கட்சி மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதை அனைத்து இந்திய TAMILNADU டிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சேர்ந்தவங்களுக்கு தான் மக்களுக்கு நல்லது செய்யணும் ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து யார் வந்து என்ன நினச்சாலும் இந்த அண்ணா அதிமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. கட்சி நல்லா இருக்குது, கட்சி தொண்டர்களும் நல்லா இருக்காங்க. நீங்கள் பல இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல பேர் பிரிஞ்சு போனாங்க. பிரிஞ்சு போனாலும் திருப்பி வந்து சேர்ந்தாங்க. அதெல்லாம் எங்களுக்கு வந்து பெரிய பலம். எங்களுக்கு அதெல்லாம் பெரிய பலம். பிரிஞ்சு போனவங்களாம் திருப்பி வந்து சேர்ந்தாங்க. அவங்க என்ன நம்பிக்கையில் வராங்க, இந்த கட்சி யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, ரெட்டலைக்கு தான் TAMILNADU டில் செல்வாக்கு அப்படின்னு அதை உணர்ந்து போனவங்க திருந்தி வருந்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ANNAN எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வந்து சேர்ந்துருக்காங்க. ஆட்சி அதிமுக ஆட்சி வர்றது யாரும் தடுக்க முடியாது. மக்கள் நல்லா இருதான். இன்றைக்கி நான் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு மாண்புமிகு TAMILNADU முதலமைச்சர் ANNAN எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்காப்புல. ஒரு குறைஞ்ச ஒரு ஐநூறு பேரை சந்திக்க, ஐநூறு பேரில் நானூற்றம்பது பேர் நானூற்றி அறுபது பேர் நாங்கள் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி சிறப்பாக ஆட்சி பண்ணிகிட்ருக்கார். TAMILNADU டில் எந்த எந்த பிரச்சனையும் இல்லை, தண்ணி பிரச்சனை இல்லை, உணவு பஞ்சம் இல்லை, எந்த பிரச்சனை, சட்ட ஒழுங்கு சீராக இருக்குது. சட்ட ஒழுங்கு திமுக ஆட்சியெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெனார் ஆஃபீஸை அடித்து நொறுக்குனாங்க, மூணு நாலு பேரை கொன்னாங்க. அந்த கேஸில் என்னாச்சுன்னு ஆண்டவன் தான் தெரியும். இந்த மாதிரி வன்முறை இல்லாத கட்சி இந்தியாவில் ஒரு கட்சி இருக்குன்னா ஆட்சியில் இருந்தாலும் சரி ஆட்சியில் இல்லாட்டாலும் சரி வன்முறைக்கு அப்பாற்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்போது தமிழக முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மற்றும் OPS அவர்களுடைய செயல்பாடுகள் குறித்து அரசியல் ரீதியாக வந்து எப்படி இருக்குது? ஏன்னா வந்து அரசாங்கம் ரீதியாக வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்றது. அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது சார்?
அவங்க வந்து நல்ல தொண்டர்களை கூப்பிட்டு பேசுகிறாங்க, வைக்காங்க. இந்த CORONA னால் சில மாவட்ட செயலர்லாம் கூப்பிட்டு பேசக்கூடிய வாய்ப்பு இல்லை.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் STALLIN அவர்கள் வந்து தினந்தோறும் வந்து TAMILNADU அரசாங்கத்தை ஆகட்டும், தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடுகள் குறித்து தினந்தோறும் விமர்சனங்களை முன் வச்சுட்டு வராங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அவர் வந்து ஒரு எதிர்கட்சியாக இருக்கார். எதிர்கட்சி அவருடைய குறைபாடு TAMILNADU முதலமைச்சரனுடைய TAMILNADU முதலமைச்சருடைய அண்ணனுடைய குறைபாடுகளை சொல்லணும் அவர் நினச்சி சொல்கிறாரு. அது உண்மையை சொல்ல மாட்டேங்கிறார். சொல்கிறது பூரா பொய்யாக தான் இருக்குது. அவர் அப்பா என்ன தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி பேச்சாற்றலால் ஆட்சிக்கு வந்தாரோ அதே மாதிரி இவரும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றணும்னு இருக்கார். தமிழ்நாட்டு மக்களை ஏமாற மாட்டாங்க. அது அடுத்தால ரெட்டலைக்கு எடப்பாடி பழனிசாமி அண்ணன் தான் மீண்டும் முதலமைச்சராக வருங்கிறத மக்கள் மனசில், தமிழ்நாட்டு மக்கள் மனசில் தெளிவாக இருக்குங்க. ரெண்டு நாளைக்கு முன்னால் பேட்டியிலே சொல்லியிருக்கேன். இப்பவும் நான் அதான் சொல்ல வரேன். ஏன்னா நல்லது செஞ்சுருக்கோம், இந்த இயக்கத்துக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சுருக்கோம் என்பதை தெரிவிச்சுக்கிடுதேன். STALLIN ஐ பொறுத்த வரைக்கும் அவருடைய குடும்பம், அவங்களுடைய குடும்பம் தான் நல்லா இருக்கணும், அவங்களுடைய ஃபேமிலி குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்தியாவில் ஒரே தலைவர் யார் இருக்காங்கன்னா முதல்ல கருணாநிதி, அதுக்கப்புறம் அவர் வாரிசு STALLIN தான். நீங்கள் அடுத்தால பையன் கொண்டு வந்திருக்காரு, அடுத்தால கனிமொழி வந்திருக்காங்க. இது அண்ணா அண்ணா திமுக இப்படிலாம் வரலாறு கிடையாது. திமுகவுக்குன்னு வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் பல கூட்டங்களில் சொல்லியிருக்கேன். முன்னாள் திமுகவில் சேர்ந்த வீரமணி வீர கோசிமணி ஆனாலும் சரி, வீரபாண்டி ஆனாலும் சரி, அவங்க இறந்து அவங்க ஐம்பது வருஷம் ஐம்பத்தஞ்சு வருஷம் மாவட்ட செயலாளர் இருந்திருக்காங்க. மாவட்ட செயலாளர்லாம் மாற்ற மாட்டாங்க. ஏன்னா அது வாரிசு அரசியல். இந்தியாவில் வாரிசு அரசியல் எங்கே இருக்குது அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவை தான் சொல்ல முடியும். கருணாநிதி இறந்ததுக்கப்புறம் அந்த வாரிசு அரசியல் STALLIN ஆக தான் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆட்சிக்கு வந்துடணும்னு நினைக்கிறாரு. மக்கள் ஒருபோதும் STALLIN ஐ ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு ஒன்றுமே நல்லது செய்யலை. மக்களுக்கு கருணாநிதியும் அவர் அப்பா கருணாநிதியும் சரி, STALLIN உம் சரி, யாருமே திமுகவை சேர்ந்தவங்க யாருமே மக்களுக்கு நல்லது செய்யலை என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ இருக்கிற இக்கட்டான காலநிலையில் CORONA வால் பல இந்தியா முழுவதும் இல்லை உலக நாடுகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த வேளையில் வந்து TAMILNADU அரசாங்கம் பல அரசு அதிகாரிகளுக்கு பல உத்தரவுகள் பிறப்பித்திருந்தாலும் கூட வந்து கட்சி சார்ந்த பிரதிநிதிகளுக்கு வந்து உறுப்பினர்களுக்கு வந்து எந்த மாதிரியான உத்தரவுகளை வந்து கொடுத்துருக்காங்க? இந்த CORONA காலகட்டத்தில் உங்களுடைய கட்சி சார்ந்த பணிகள் அப்படின்னா எதெல்லாம் சொல்கிறீங்க?
நான் இப்போ CORONA ன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் கணேசராஜ் அவர்கள் AMMA உணவகத்தில் முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க உணவு வழங்கப்பட்டது. அதே போல் என்னுடைய அமைப்பு செயலாளர் என்ற முறையில் நான் ஒரு முப்பதாயிரம் டன் அரிசி முதல்ல மாநகராட்சியில் ஆயிரத்தி இரநூத்தி எண்பது பேர் கணக்கெடுத்து ஆணையாளர் மூ ஆணையாளர்கிட்ட கணக்கு வாங்கி ஆயிரத்தி இரநூத்தம்பது பேருக்கும் அஞ்சு கிலோ அரிசி வழங்கப்பட்டது. முப்பதாயிரம் டன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்புச் செயலாளர் என்ற முறையில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பை TAMILNADU முதலமைச்சர் ANNAN அவர்கள் ஆலோசனை பேரில் முப்பதாயிரம் டன் அரிசி, ஆட்டோ டிரைவரு, கூலி தொழிலாளி, அதே போல் துப்புரவு பணியாளர், அந்த மாதிரி கஷ்டப்பட்ட இசைக்கலைஞர்கள், கஷ்டப்பட்ட மனிதர்களை கண்டுபிடித்து அவங்களுக்கு ஆனால் அமைப்புச் செயலாளர் என்ற முறையில் என்னால் என்ன முடியுமோ, இந்த இயக்கத்துக்கு இந்த இயக்கத்தால் என்ன முடியுமோ அதை செஞ்சுருக்கோம் என்பதை தெரிவிச்சுக்கிடுவேன்.
சார், இப்போது நம்ம இந்த பல நிகழ்ச்சிகளில் வந்து நம்ம அரசியல் பிரமுகர்கள்ட்ட கேட்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கால திட்டங்கள் அப்படின்றது உங்களுடைய நோக்கில் நீங்கள் அரசியல் ரீதியாக என்ன வச்சுருக்கீங்க? அதே ஒரு கேள்வி வந்து உங்கள்கிட்ட இங்கே இருக்கும். அரசியல் ரீதியாக உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் என்னெல்லாம் வச்சுருக்கீங்க
எதிர்காலம் திட்டம் மீண்டும் அன்றைக்கி TAMILNADU முதலமைச்சர் ANNAN எடப்பாடி பழனிசாமி ANNAN, துணை முதலமைச்சர் ANNAN OPS அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. சட்டமன்றம் தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். முதலமைச்சராக மாண்புமிகு அன்னைக்கு யாரை யாருன்னு மக்கள் முடிவு பண்ணி சொல்லுவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்பவும் நாங்கள் அதான் சொல்லுவோம். ஆட்சி அதிமுக ஆட்சி சிறப்பாக நாலு வருஷம் நடத்திட்டு இருக்காங்க ANNAN எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் முதலமைச்சராக வருகின்ற போது நாட்டு மக்களுக்கு என்னென்ன திட்டங்கள், அடிப்படை மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்க, ஒரு சாதாரண விவசாயி, பெரிய ஒரு சாதாரண விவசாயி, அவருக்கு TAMILNADU டைய மக்களுடைய நிலை தெரியும், மக்களுடைய நாடி துடிப்பு தெரியும் என்பதை அவர் வந்த முதலமைச்சராக வந்தவுடன் திட்டங்கள் என்னென்ன செயல்படுத்துவார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சார்? இப்போ இறுதியாக வந்து நமது NELLAI மாவட்ட மக்களுக்கு வந்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்.
NELLAI மாவட்ட மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நல்லா உங்கள் வாக்குரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் என்ன வித்தியாசம் நீங்கள் டெய்லி தொலைக்காட்சி பார்க்கிங்க, பத்திரிகையெல்லாம் பார்க்கிங்க. வரக்கூடிய THERTHAL சட்டமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யார் நல்லவங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களா, திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களா அப்படின்னு நீங்கள் சிந்திச்சு, எது வன்முறை கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வன்முறை கட்சியா, திராவிட முன்னேற்ற கழகம் வன்முறை கட்சியா என்பதை நான் நீங்கள் இதுக்கு முன்னால் நீங்கள் நடைமுறையில் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் சிந்திச்சு வரக்கூடிய தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் மாண்புமிகு TAMILNADU முதலமைச்சராக மீண்டும் ANNAN எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்க இருக்காப்புல என்பதை தெரிவித்துக் கொடுத்தேன். TAMILNADU ட்டு மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், NELLAI மாவட்ட மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், மீண்டும் NELLAI ச தென்காசி மாவட்டத்தை சேர்த்து பத்து தொகுதி இருக்கிறது. பத்து தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். அந்த வெற்றி யாராலும் தடுக்க முடியாது, மக்கள் தீர்ப்பு அதான் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். என்னை வந்து சந்தித்து என் நண்பர்கள் என்னை சந்தித்து பேட்டி கேட்டாப்புல, உங்கள் ஆட்சியும் உங்கள் கட்சியும் பற்றி சொல்லுங்கன்னாப்புல என்னுடைய கருத்தை மக்கள்கிட்ட பதிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நல்ல முதலமைச்சரை தேர்ந்தெடுக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை மீண்டும் முதலமைச்சர் ஆவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும், இரட்டைலைக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, நல்ல இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யாரால் உருவாக்கப்பட்ட இயக்கம் என்பதை மக்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கு MGR உக்கு அப்புறம் அந்த இயக்கத்தை பாதுகாத்த தலைவி, ஒப்பற்ற தலைவி, தங்கத் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள். அம்மாவுக்கு பிறகு இந்த நாலு ஆண்டுகள் அம்மா அவர்கள் அடிக்கடி சொல்லுவாப்புல, கட்சி ஒரு கண்ணு ஆட்சி ஒரு கண்ணும் பாப்புல. அதே போல் மாண்புமிகு TAMILNADU முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மாவுக்கு பிறகு இந்த நாலு ஆண்டுகள் கட்சி ஒரு கண்ணாகவும் ஆட்சி ஒரு கண்ணாகவும் ச பாவித்து ஆட்சி நடத்தி கட்சியும் ஆட்சியும் நடத்திட்டு இருக்காப்புல. மீண்டும் அவருடைய காலம் வருவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு தொண்டர்களும் உழைக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமாக நேயர்களே, நாம் இன்று சந்தித்த சுதா கே பரமசிவன் அவர்களை போன்ற பல அரசியல் பிரமுகர்களையும் அரசியல் ரீதியான ந- நபர்களையும் வந்து சந்தித்து அவர்களுடைய அரசியல் பயணம் குறித்த கருத்துக்களை வந்து கேட்டறிய உள்ளோம். மீண்டும் அடுத்த இதே போன்ற ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிராஜ் மற்றும் கேமராமேன் மோகன். நன்றி.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.